வணக்கம். ருத்ர முத்திரையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆருத்ரா தரிசனத்துக்காக. அதில் ஓம்கார சத்தம் பின்னாடி வந்ததுனால சில பேருக்கு சரியாக கேட்கல, நல்லா சத்தமாக பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் எனக்கு கேட்கும்போது நல்லா தான் கேட்டுச்சு. இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு அதை சொல்கிறேன் நான். அப்போது ருத்ர முத்திரை அப்படிங்கிறது சிவனுடைய அருளை கொடுக்கக்கூடிய ஒரு முத்திரையாக இது செயல்படுது. அதனால தான் இதுக்கு பேரே வந்து ருத்ரன்னு பேர், ருத்ரமுத்திரைன்னு பேர். இந்த ருத்ரமுத்திரையுடைய பேராற்றல் அப்படிங்கிறது இறைத்தன்மையில் நம்மளுக்கு ஆன்ம பலத்தை அதிகப்படுத்தி உள்ளிருக்கக்கூடிய ஆத்மாவை பலமான தன்மைக்கு மாற்றக்கூடிய வல்லமை வந்து இந்த ருத்ரமுத்திரைக்கு வந்து இருக்குது. இந்த ருத்ரமுத்திரையை நீங்கள் பிடிக்க பிடிக்க உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சிறுநீரக உறுப்புகள், அதுக்கப்புறம் கல்லீரல் உறுப்புகள் போன்ற உறுப்புகள்லாம் மிக சக்தி வாய்ந்த தன்மைக்கு வந்து கொண்டு போவதற்கான உதவியை செய்யும். சரிங்களா? அப்போது ஏதாவது உடல் அசௌகரியமாக இருக்கக்கூடிய வயதானவர்கள் கூட இந்த முத்திரையை பிடிக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வயதாக தன்மையில் இருக்கக்கூடிய வலிமையான விஷயத்தை பெறுவதற்கான வாய்ப்பினை இந்த முத்திரை வந்து உதவியாக வந்து கொடுக்கும். நம்ம கையில் பிடிச்சி செய்யக்கூடியது தான். அப்போது நீங்கள் தினந்தோறும் இந்த முத்திரையை பிடிச்சிட்டு நீங்கள் வழிபாடு ஒரு அஞ்சு நிமிஷம், அதிகபட்சம் பத்து நிமிஷம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஆரோக்கியத்தன்மையை பெறுவதற்கான வலிமையை இது கொடுக்கும். எலும்புகளிலிருந்து நரம்புகளிலிருந்து அனைத்திலும் வலிமையை கொடுக்கும். எப்படி அப்படின்னா, இது வந்து நெருப்பு தத்துவம், இது காற்று தத்துவம், இது வந்து மண் தத்துவம். இது மூணு சேர்றது தான் ருத்ரமுத்திரை அப்படிங்கிறது. சரிங்களா? அப்போது நெருப்பு தத்துவம் எரிய வேண்டும்னா அந்த காற்றுங்கிறது வந்து இருக்கணும். அது மண்ணுங்கிற விளக்கு, அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், வச்சு நீர்லேருந்து எரியிற மாதிரி வச்சுருப்போம். அப்போ அதுக்கு நீர் வேணுங்கும் போது, அந்த எண்ணெய் வேணுங்கும் போது அந்த எண்ணெயாக இருக்கிறது நீர் இது. அதுக்கப்புறம் சிவனை கொண்டு வரக்கூடிய ஆகாய சக்தி இது. அப்போ ஆகாயத்தை நோக்கி அற்புதமாக எரிந்து நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயத்தை இது வந்து செய்யும். இந்த பஞ்சபூத தத்துவத்தின் மூலமாக வரும்போது நெருப்பும் காற்றும் மண்ணும் சேர்ந்து உங்களுக்குள்ள இயக்கமாக ஒரு உயிரோடு சக்தியாக வேலை செய்யும்போது அதற்குள்ள ஆகாயமாக இருக்கக்கூடிய வெற்றிடம் இருக்குல்லையா, வெட்ட வெளி, அந்த வெட்ட வெளியில் இறைத்தன்மை தாண்டவம் ஆடத் தொடங்கும். அது ஆடுவதற்கு ஓடும்போது அதனோடு நம்முடைய ரத்தம் இருக்கு இல்லையா, அந்த ரத்தத்தில் இந்த இறை சக்தி என்பது மிக மிக ஒரு உயிர்ப்புத்தன்மையோடு ஓட்டம் செய்யக்கூடியது இந்த சுண்டு விரல் அப்படிங்கிறது. அப்போது இந்த சுண்டு விரல் தன்மை அப்படிங்கிறது இதயத்தையும் நுரையீரலையும் பலப்படுத்தக்கூடிய வல்லமை வாய்ந்தது. இந்த நடுவிரல் என்பது நம்முடைய எண்ணத்தினை சீர்படுத்தி நாம் எண்ணி எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு வல்லமை வாய்ந்தது. அப்பேற்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடியதான் ருத்ரன். அதனால் அந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது எல்லையில்லா பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாவது கண் திறப்பு திறப்பு சம்பந்தப்பட்டது. அப்பேற்பட்ட தன்மையில் நீங்கள் தினந்தோறும் இந்த ருத்ரமுத்திரை செஞ்சுட்டு வரும்போது ஆருத்ரா தரிசனம் தன்னைக்கும் இந்த ருத்ரமுத்திரையை நீங்கள் பிடிச்சி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்குள் நீங்கள் அபரிதமான மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இறைவன் கொடுப்பதற்கான உறுதியான தன்மை வந்து உண்டுங்கிறதுனால தான் இதை வெளிப்படுத்தியிருந்தேன். மறுபடியும் இந்த வீடியோவை திரும்ப போட்டதுக்கு காரணம் ஒரு சில சவுண்டாக பேசணுங்கிறதுனால தான். இதில் ஆடியோ எல்லாம் போட்டுக்கிறேன், முழுமையாக கேட்டு பயனடைங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள்கிட்ட பகிர்ந்துக்குங்க. இது போன்ற முத்திரை சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பயன்படுத்தி வெற்றி அடைங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஆருத்ரா தரிசனத்தை அனுபவித்து வாழுங்க.